இனிது உவக்க தந்தோன் எனில் சான்றோன் எனக் கேட்க தாய். இந்த சுச்சுவேஷன் தான் இப்போ. 2018ல் இந்த காலேஜில் தான் படிக்கணும்னு சொல்லி என் பொண்ணு, நான், என் மனைவி முத முதல்ல போய் அந்த சூழ்நிலையில பார்த்துட்டு அவங்கக்கிட்ட பேசிட்டு நாங்கள் பாப்பாவை சேர்த்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நான் அங்கே போகவே இல்லை. என் ஒய்ஃப் அடிக்கடி போயிட்டு வந்திருப்பாங்க. பட் அதுக்கப்புறம் இப்போ தான் சாரை நான் பார்க்குறேன். இந்த சூழ்நிலையில் எதுக்கு நான் பேச வந்தேன் அப்படின்னா, நான் ஒரு ஆட்டோ ஓட்டுநர். எங்களால் வந்து ஆரம்பத்தில் ஏதோ ஒரு இதில் எங்களால் பணம் கட்ட முடிஞ்சிருச்சு. போக போக பார்த்தீங்கன்னா சில சிக்கல்கள், இடர்பாடுகள், ரொம்ப ஒரு மாதிரி எங்கள் குடும்ப சூழ்நிலை வந்து எப்படி சொல்கிறது, எதுக்குமே எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி இப்போ ஃபினான்ஷியல் பிரச்சனை. இதில் என் பொண்ணு இந்த காலேஜில் படிக்குதுன்னு தெரிஞ்சு என் ஃபேமிலியில் இருக்கவங்களே வந்து பார்த்தீங்கன்னா காலேஜில் போய் சில சில இதெல்லாம் பண்ணியிருக்காங்க என் பொண்ணு. அப்போல்லாம் சார் அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. என் பசங்க அதே மாதிரி கூட படித்த பசங்க யஷ்வந்த், விக்ரம், அவினாஷ் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை சத்தியமா ஸ்டூடெண்ட்டை உண்மையிலே எனக்கு அவன் பிள்ளைய மாதிரி. நான் இந்த இதையும் சொல்லணுங்கிறதுக்காக தான் வந்து அவன் என் பிள்ளைய என் இடத்துல தாங்கி கூப்பிட்டு வந்து பிரச்சனைக்கு மத்தியில் கூப்பிட்டு வந்து வீட்டுக்கு வந்து என்னை விட்டுட்டு நாங்கள் இருக்கோம்ப்பா, அந்த வார்த்தை எங்கேருந்து வரும்? உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் இருந்து தான் வரும். நீங்களாம் இருக்கீங்கன்னு நாங்கள் சத்தியமாக சொல்கிறேன், மனசார சொல்கிறேன், எங்கேருந்து பேசணும்னு நினைச்சேன், விட்டுட்டு வந்துட்டோம். படித்து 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 சாரு இன்னொன்று நாங்கள் ஓப்பனாக சொல்ல போனால் ஃபீஸே நாங்கள் முழுசாக கட்டலை. சாரு நினச்சிருந்தாங்கன்னா நீ ஃபீஸை கட்டிட்டு எக்ஸாமுக்கு எழுதுங்கன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை ஃபீஸை கட்டிட்டு முடிங்கன்னு சொல்லியிருக்கலாம். இப்போ வரைக்கும் சார் பேலன்ஸை கூட நாங்கள் கடைசியாக இப்போ போன ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் கட்டி முடிச்சோம். அந்த தருணத்தை பார்த்து இன்னைக்கு இத்தனை பேர் மத்தியில் என் பொண்ணு பட்டம் வாங்குறான்னா அது சத்தியமாக சார் தான் காரணம். டைரக்டாக எனக்கு ஒரு அழுக முடியல. ஆனால் சத்தியமாக சொல்றேன், இது நான் விளம்பரத்துக்கோ இதுக்கோ சொல்லலை, மனசார சொல்கிறேன். 2018ல் விட என் பொண்ணை விட்டேன். இப்போ என் பிள்ளை ஒரு ஆப்டோமெட்ரிஸ்ட்ங்கிறத ரொம்ப பெருமைப்படுறேன். நீங்க நினைச்சு பாருங்களேன், எனக்கு ஒரு ஆட்டோக்காரர் யாருனால பெருமை வந்துச்சு? பிள்ளைனால பெருமை வந்துச்சு. அதுக்கு யாரு காரணம்? சத்தியமா அண்ணா யூனிவர்சிட்டி தான், அம்மாதுரை சார் தான் காரணம். இவங்க என்னைக்குமே நல்லா இருக்கணும். இவங்கனால இன்னும் நிறைய பேர் வந்து நல்லா படிச்சு பேரண்ட்ஸுக்கு வந்து சந்தோஷம் கொடுக்கணும். அதே மாதிரி பேரண்ட்ஸுக்கும் ஒரு சின்ன சொல்லிக்கிறேன், உங்க பிள்ளைகள பிள்ளைகளா இருக்க விடுங்க. அவங்க அவங்க நினைச்சதை என்ன வேணாலும் செய்யட்டும். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு அவங்க எந்த விதமான கெடுதலோ துரோகமோ பண்ண மாட்டாங்க. இதே மாதிரி இத்தனை பேருக்கு முன்னாடி பட்டம் வாங்கி தர்றாங்க இல்லையா, நான் என் பிள்ளை அப்படி தான் விட்டேன். படிக்கட்டும், என்ன பண்ணட்டும், ஜாலியாக இருக்கட்டும். பிள்ளைகளை தடுக்காதீங்க. கண்டிப்பாக அவங்க முன்னேற. இன்னைக்கு பிள்ளைகளை சொல்லவே வேணாம். 2K kids வந்து செம்ம ஷார்ப்பு, உண்மையிலே செம்ம ஷார்ப்பு, சும்மா கிடையாது. அதனால எனக்கு போனால் ஃபீஸே நாங்கள் முழுசாக கட்டலை. சார் நினைச்சிருந்தாங்கன்னா நீ ஃபீஸை கட்டிட்டு எக்ஸாமுக்கு எழுதுங்கன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை ஃபீஸை கட்டிட்டு முடிங்கன்னு சொல்லியிருக்கலாம். இப்போ வரைக்கும் சார் பேலன்ஸை கூட நாங்கள் கடைசியாக இப்போ போன ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் கட்டி முடிச்சோம். அந்த தருணத்தை பார்த்து இன்னைக்கு இத்தனை பேர் மத்தியில் என் பொண்ணு பட்டம் வாங்குறான்னு அது சத்தியமாக சார் தான் காரணம்.
காலம் மாற்றிடாத காயம் இங்கு இல்லை, இது எழுதா கதையோ. கலைந்து போன கனவு மீண்டும் சேர்வதில்லை, கரையைச் சேரும் மலைகள் பிரிவில் சோர்வதில்லை. மாறும் நொடியை போல மாயமேதும் இல்லை, இது எழுதா கதையோ.